இந்த ட்ரக் மாஃபியா மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. டெல்லியில ஒரு ட்ரக் மாஃபியா கும்பல் பிடிபட்டிருக்கு. இதற்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டா செயல்பட்டவர் ஜாஃபர் சாதிக் அப்படின்னு சென்னையை சார்ந்த திமுகவை சார்ந்த அயலக அணி துணை அமைப்பாளராக இருக்கிறவர். அவர் உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
யோ, அவர் தான் ஓவரா பண்றாருன்னா நீ அதுக்கு மேல ஓவரா பண்ற. என்ன ஜெயலயம் ஜெயலயன்னு போன தடவை ஓடும்போது ஒரு கட்டு பீடி வாங்கி கொடுக்க ஆள் இல்ல. இப்போ எப்படி இவ்வளவு கூட்டம்?
அவருமே சாதாரண சாமி இல்லையா, ரொம்ப ஸ்பெஷல் சாமியா.
முதல்ல ஊடகங்கள் எப்படி அணுகுனுச்சு? இது வந்து புதிய தலைமுறையில் வந்து ஒரு நியூஸ் கார்டு. போதைப் பொருள் கடத்தல், திரைப்பட தயாரிப்பாளருக்கு வலை, மங்கை திரைப்பட தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக், இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் நாயகன் மைதீன், சலீம் உள்ளிட்ட மூன்று பேருக்கு வலை.
என்ன அம்மா கொடுத்துச்சோ ஆட்டுக்குட்டி கொடுத்துச்சோ, மார்வாடிய பாப்போம் விப்போம் மூணா பிரிப்போம் சரக்கு அடிப்போம்.
அதுக்கு மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே, இது வந்து புதிய தலைமுறையில் வந்த news card. Almost similar to this தான் எல்லா ஊடகங்களுமே செய்தி வெளியிட்டாங்க.
நம்ம ஆளுங்க ஒரு இன்டர்நேஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு பேரு ஜால்ரா.
ஆனா அந்த தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக். ஏன் ஏன் உங்களை நம்பி மக்கள்லாம் வாங்குறாங்க பாக்குறாங்களே, நீங்க எப்படி இருக்கணும்?
இவர் வந்து மங்கை படத்தை தயாரிக்கிறாரு, இவர் வந்து இறைவன் மிகப்பெரியவன் படத்தை தயாரிக்கிறாருன்னு தெரிஞ்ச ஊடகங்களுக்கு
திமுகவை சார்ந்தவன்னு தெரியாம இருக்கு.
அது பத்தியா தெரியல, பத்தியா இப்ப தெரியலங்கிறத நீ நம்பணும்.
கை தவறி டீ ஊத்திட்டா அதுதான் ஈ வைக்குது.
புதைச்சா பால் தானே ஊத்துவாங்க, டீயா ஊத்துவாங்க?
பலாப்பழம். ஆமாண்ணே, இப்பெல்லாம் பூமியில முளைக்குது. யாருக்குடா காது குத்துற? பையன் ஆசைப்பட்டு திருடியாந்து இங்க புதைச்சு வச்சிருக்கான்.
உண்மையாவே தெரிஞ்சுக்கிட்டு ஊடகம்லாம் மறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெக்கம் கெட்டவங்களா என்ன இந்த ஊடகம்லாம்? மானம் கெட்டவங்களா? திமுக கிட்ட வாங்கி திங்கிறாங்களா என்ன?
நடுநிலையானவங்க.
நடுநிலையானவங்க.
ஓ my God. டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
நடுநிலையானவங்களுக்கு ஆனா தெரியல அப்படிங்கிறது தான். இது வந்து புதிய தலைமுறை நம்ம திட்டுறோம்னு நினைக்கக்கூடாது. புதிய தலைமுறை மட்டும் இல்ல, புதிய தலைமுறை, பழைய தலைமுறை, தந்தி டிவி, தொந்தி டிவி எல்லாரும் இதே வேலையை தான் பண்றாங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இந்த டிவி காரங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துகிறானுங்க கம்பெனி. காசு வருதுன்ற காரணத்துக்காக எதை ஒன்றா தலைப்பு.
இருக்கும் எனக்கு வெக்கம், மானம், சூடு, சோரணம் எல்லாம் இருக்குமா எனக்கு? போங்களாம்ல.
அதாவது பாஜக காரன் ஒரு பக்கத்து வீட்டுல மாங்காய் பறிச்சுட்டான் அப்படின்னா மாந்தோப்பே திருடிட்டான் அப்படிங்கிறானுங்க.
ஒரு தடவை கூட திருடல. ஆனா டோட்டல் தமிழ்நாடு போலீஸ பூரா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி. டேய் வாடா.
ஒருத்தன் கஞ்சா விற்கிறான், போதைப் பொருள் கடத்துறான், மெத்தப்பட்டமைன கோடிக்கணக்கில் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடிக்கு ட்ரேட் பண்ணியிருக்கான், நாற்பது முறை நாற்பத்தஞ்சு முறை திருடி இருப்பானுங்கிற அளவுக்கு இவனோட நெட்வொர்க் இருக்கு. ஆனா அவனை அவனை பத்தி போடும்போது என்ன போடுறானுங்க, அவனுடைய திரைப்பட தயாரிப்பை பத்தி மட்டும் குறிப்பிட்டு திரைப்பட தயாரிப்பாளர் கொலை. ஏன் உனக்கு எங்க கை எங்க வலிக்குதா? நான் நேரடியாவே கேட்கிறேன், இந்த நியூஸ் கார்டை எழுதினவன் யாரு?
வேற யாரு? நான் தான்.
எல்லா இடத்துலையும் திமுகவுக்கு வேலை பார்ப்பதற்கென்றே ஒரு கூட்டம். முதலாளி யாரா வேணாலும் இருக்கலாம். நீ அம்பானி கிட்ட சம்பளம் வாங்கு, அதானி கிட்ட சம்பளம் வாங்கு, பாரிவேந்தர் கிட்ட சம்பளம் வாங்கு, இல்ல யார்கிட்ட வேணாலும் வாங்கு. ஆனா யாருக்கு உன்னோட விசுவாசத்தை காட்டணும்? திமுகவுக்கு காட்டணும். நீ எல்லாம் போய் ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இந்த ஊடகத்தை வந்து நடுநிலையா நான் நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல நீ மக்களை ஏமாத்துற.
வாங்க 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 கட்டி தூக்கிட்டு வந்தாலும் கட்டுக்குப்போட காலில் விழுகிறீங்களே.
தலைவரே,
எந்திரிங்க எந்திரிங்க. இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
இது முதல் உதாரணம்.
நான் I am I am a pure பக்கா ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட். நான் வந்து ஒரு ஒரு பேலன்ஸ்டு ஜேர்னலிஸ்ட்.
வரவேற்கிறேன்.
நான் ஒரு பேலன்ஸ்டு ஜேர்னலிஸ்ட், சரிங்களா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சோ கூடுமானவரை எல்லா ஊடகங்களும் என்னதான் சொன்னாங்க? திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட தயாரிப்பாளர். சரி, அட்லீஸ்ட் அதுலயாவது கொஞ்சம் ஒரு படி மேல போயிட்டு இயக்குனர் அமீரின் நண்பர் அப்படின்னு சொன்னாங்களா?
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எல்லா இடங்களிலும் இயக்குனர் அமீர் வந்து இவரை எப்படித்தான் அறிமுகப்படுத்துறாரு? என்னுடைய நண்பர் ஜாஃபர் ஷா.
நட்பு, என் செல்லம், என் பட்டு, என் புஜ்ஜி, என் லூசு, என் சவரம், என் குஞ்சி.
உடனடியாக அந்த கட்சி என்ன பண்ணிடுச்சு?
நீக்கிருச்சு.
சூப்பர். சோ அப்படின்னா திமுக ஒரு அருமையான கட்சி தானே?
அதான் நான் கேட்க வந்தேன். சாதாரணமா குற்றச்சாட்டு எழுந்தோடனே டப்புக்குன்னு நீக்கிட்டாங்கன்னா என்ன காரணம்?
என்னன்னா திமுக அதை நீக்கிய ஒரு இடத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கிறது. என்னன்னா இந்த நபருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை.
இந்நிலையில் ஜாஃபர் சாதிக்கை நிரந்தர நீக்கம் செய்து திமுக தலைமை கழகம் உத்தரவிட்டது.
வணக்கம், என்ன தெரியுதுங்களா?
உதவி பண்ணான். அவன் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க உயிரோட இருக்கிறதுனால நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
கட்சியிலிருந்து இடைநீக்கம் தான் பண்ணுவாங்க யாரா இருந்தாலுமே. நீ பாத்திருக்கியா? இதற்கு முன்பாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இடைநீக்கம் தான், ஆமா,
அதான் அதான் கேட்க வந்தேன். திருப்பி சேர்த்துட்டாங்க.
தற்காலிகமாக பதவியில் இருந்த அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கம் செய்யற, இடை நீக்கம் செய்யற. கிளம்பு.
தற்காலிகமா தானே?
தற்காலிகமா தான். கிளம்புங்க. ஆக எல்லாம் கிளம்புங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கே இடைநீக்கம் தான். ஆனா ஜாஃபர் சாதிக்கை பார்த்த உடனே ஏன் நீக்கம் அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தினுடைய சீரியஸ்னஸ் இப்பதான் தெரியுது அப்படின்னு அவங்க காட்ட விரும்புறாங்க.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் யோகேஷ். யாராவே புதுசா இருக்கா, தமிழ்ல வேற மூஞ்சி இருந்துச்சு, இப்ப வேற மூஞ்சி இருக்குன்னு யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தேசியம் தெய்வீகம் பாதையில பயணிக்கிற அனைவரும் ஒன்று சேர்ப்பதற்காக தனி ஒருவன் என்ற பேர்ல ஒரு புது யூடியூப் சேனல் தந்திருக்கோம். அதற்கு ஆதரவு கேட்டு தான் வந்திருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம வீடியோவை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, எங்களுக்கு ஆதரவு வேணும்னு சொன்னோடனே எங்களுக்கு உடனே இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஆட் பண்ண அலோவ் பண்ண அந்த சேனல் டீமுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. இவ்வளவு நேரம் அந்த மூஞ்சியை சமாளிச்சு பார்த்துக்கிற இந்த ஆடியன்ஸ்க்கு நன்றி. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் டு தனி ஒருவன்.
ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நபரை கொண்டு வந்து இன்னைக்கு யார் யார் பக்கத்துல நிறுத்திட்டீங்க? udhayanidhi பக்கத்துல நிறுத்திட்டீங்க, கிருத்திகா udhayanidhi பக்கத்துல நிறுத்திட்டீங்க, stalin பக்கத்துல நிறுத்திட்டீங்க. இதே விஷயம் மட்டும் ஒரு உதாரணத்துக்கு அஇஅதிமுக ஆட்சியில நடந்திருந்ததுன்னா இந்நேரமெல்லாம் இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், I think விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவர் கூட இதுல ஏதோ சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சலீம்
அவர் கூட விடுதலை சிறுத்தைகள் ஏதோ பொறுப்புல இருக்காரு, அதனால அவங்க வாயை மூடிட்டு இருக்காங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
சாதிக். அவருக்கு துணையாக அவரது சகோதரரான விசிகாவின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மைதீன் செயல்பட்டதும் தெரியவந்துள்ளது.
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணுங்கிறதான ஒரு மாரல் ஸ்டாண்டு. அதை எடுக்கிறது கூட இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு துப்பு இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு சொரணை எதுவுமே இல்லை.
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
கூட்டணிக்காக ஒரு சீட்டுக்காக, ரெண்டு சீட்டுக்காக, ஒரு சீட்டு வாங்குறதுக்காக எத்தனை சுற்று பேச்சுவார்த்தைகள், ஒரு சீட்டுக்கு ஒன்பது சுற்று பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இந்த கட்சிகள் எல்லாம் மற்ற கட்சிகளை பார்த்து கேலி பேசுறாங்க. இவன் நோட்டாவுக்கு கீழே, இவன் நோட்டுக்கு கீழே, அவன் நோட்டாவுக்கு கீழே, நீ நோட்டுக்கு கீழே, அவ்வளவுதான் வித்தியாசம். வேற என்ன வித்தியாசம்?
இந்த ஏரியாவிலே நம்பர் ஒண்ணு நான் தான். இதே வேலையை கொஞ்ச நேரத்துக்கு மேல என் பொண்டாட்டிட்ட செஞ்சுட்டு விளக்கமா தடி வாங்காத குறையா வெளியே வந்திருக்கேன். மேற்கொண்டு வேகத்தை கிளப்பி வெறுப்பேத்தாத.
ஏன்னா சமீபத்துல கூட ஒரு பேட்டி கொடுக்குறாரு அமீர் அண்ணன். என்ன கொடுக்குறாருன்னா, விஜயை பற்றி எனக்கு ஒன்றும் உறுதியாக சொல்ல முடியல, எனக்கு வந்து விஜய்க்கு பின்னாடி யார் இயக்குறாங்கன்னு தெரியல, எனக்கு ஒரு சந்தேகத்தோடு தான் நான் விஜய் அணுக வேண்டியது இருக்குங்கிறாரு. இவர் எல்லோருக்குமே அப்படிதான். விஜய் யார் இயக்குறான்னு அவருக்கு சந்தேகம் இருக்கும், சீமானை யார் இயக்குறான்னு அவருக்கு சந்தேகம் இருக்கும். ஆனா அவர் கூடவே இருந்திருக்கான் ஒருத்தன், அவனை யார் இயக்குறான்னு அவருக்கு தெரியாம இருந்திருக்கு. சம்பளமாவே நூறு கோடி வாங்குறாரு, கலெக்ஷன் ஆயிரம் கோடி வரைக்கும் படம் பண்ணுதுங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு நடிகர், நான் மக்களுக்கு அரசியல் பண்ண வரேன்னு சொல்ற ஒருத்தனை நான் வந்து விஜய் சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பார்ப்பேன். அதாவது அந்த அளவுக்கு அவர் வந்து அப்படி எப்படின்னா அவர் வந்து அவ்வளோ ஒரு ஆமா ஆமா மைக்ரோஸ்கோபிக் வியூல தான் பார்ப்பாரு.
மைக்ரோஸ்கோபிக்கா பாருங்க.
ஆனா
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
பக்கத்திலே ஒருத்தன் இருந்திருக்கான், அவனுக்கு வந்து மைக்ரோஸ்கோபிக் வியூலாம் கிடையவே கிடையாது. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. விஜய் அப்படிங்கிறதுனால மைக்ரோஸ்கோபிக் வியூ, ஜாஃபர் அப்படிங்கிறதுனால மைக்ரோஸ்கோபிக் வியூ கிடையாதான்னு எனக்கு தெரியல.